තෙරුවන් සරණයි. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், அனித்தியம், துன்பம், அனாத்மம் என்று போதனை செய்யும் போதனையாளர்கள் வந்து இன்றைக்கு இருக்கிறாங்க, ஏராளமாக இருக்காங்க. அப்போ அனித்தியம், துன்பம், அனாத்மம் என்றால் வெளியில் இருக்கிறது, அது அனித்தியம். அதாவது ஒரு உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், கதிரை இருக்கிறது. இப்போ கதிரை என்பது வந்து அனித்தியம். அப்போ இதுதான் அனித்தியம் என்று சொல்கிறாங்க. அதாவது கதிரை என்பது வந்து உருவாக்கப்பட்டது, அதாவது செய்யப்பட்டது. அது வந்து பிரித்து க கதிரை என்பதை நாங்கள் கழட்டி உடைச்சி துண்டு துண்டாக கழட்டி பார்த்தா அதில் கதிரை என்பது கிடையாது. அதில் வெறும் மரம் தான் இருக்கிறது. இப்போ மரத்தால் செய்யப்பட்டது தான் கதிரை. அப்போ கதிரை என்பது அங்கே இல்லை. அப்போ இதுதான் அனித்தியம் என்று சொல்கிறார்கள். அப்போ இந்த உலகத்தில் அப்படி ஒன்று எதுவுமே இல்லை, எல்லாமே அனித்தியம். அப்போ அனித்தியம் என்றால் அது துன்பம். அப்போ துன்பம் என்றால் அதுதான் அனாத்மம் என்று சொல்கிறார்கள். இப்படித்தான் இதை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இதை செய்கிறார்கள். அப்போ இது வந்து தான் பகவான் புத்தர் அவர்கள் சொன்னார்கள், இப்படித்தான் செய்தார்கள் என்று சொல்லும் போதனையாளர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. அப்போது இது பிக்கவே பிக்கு, இந்த புத்த சாசனத்தின் அனித்தியம் என்றால் என்ன? இப்போ இதைத்தான் நாங்கள் பார்க்கணும். இந்த புத்த சாசனத்தில் அனித்தியம் என்பது வந்து புரிந்து கொள்ளக்கூடியது. அதாவது அனித்தியம் என்றால் உருவானதை பற்றி நாங்கள் தேடுதலை செய்து பார்த்தால் அது வெளியில் உள்ள பொருள் அழிந்து போவது, இதுதான் அழிந்து போவது தான் அனித்தியம் என்று சொல்வது அல்ல. இந்த புத்த சாசனத்தில் அனித்தியம் என்பது அனித்தியம் என்பது வந்து உருவானது வெளியில் எங்கேயும் கிடையாது. உருவானது வந்து எங்கேயும் கிடையாது. அப்போ எங்கேயும் கிடையாது என்றால் மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருப்பதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்கிறோம். அப்போ வெளியில் இருக்கிறது என்று சொல்வது தான் நிச்சயமாக இருக்கிறது, உண்மையாகவே இருக்கிறது என்று நினைத்து கொண்டு எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இதில் நினைத்து கொண்டிருக்கோம் வெளியில் இருக்குதுன்னு சொல்லி, ஆனால் வெளியில் இருக்கிறது அனித்தியம் என்றால் அது வந்து இந்த புத்த சாசனத்தில் அனித்தியம் கிடையாது.
அப்போது உருவான விதத்தை பற்றி நாங்கள் தேடி பார்க்கும்போது இந்த விதர்சனா தியானம் மூலம் அப்போ உருவானது வந்து வெளியில் எங்கேயும் ஏதும் கிடையாது. அப்போ மனதில் தான் இருக்கிறது. அப்போ இதுதான் அனித்தியம், வெளியில் எங்கேயும் இல்லை. அப்போ என்றால் இதுதான் அனித்தியம், துன்பம், அனாத்மம். இது வந்து புரிந்து கொள்ளக்கூடியது. அப்போ வெளியில் இல்லை, மனதில் தான் இருக்கிறது என்று இதை தெரிந்து கொள்ளும்போது இதை புரிந்து கொள்ளுகிறார் இவர். விதர்சனா தியானம் மூலம் இதை மேற்கொண்டு இதை தேடுதலை செய்து விமர்சனம் செய்து இவர் புரிந்து கொள்கிறார், வெளியில் இல்லை, மனதில் தான் இருக்கிறது என்பதை. அவர் புரிந்து கொள்ளும் போது அங்கே இருந்து அவர் அந்த வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ இதுதான் அனித்தியம், அப்போதான் துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழி. அப்போ இது வந்து அனாத்மம். அப்போ அனித்தியம், துன்பம், அனாத்மம் என்பது வந்து புரிந்து கொள்ளக்கூடியது. வெளியில் உள்ள பொருள், வெளியில் உள்ள நபர், வெளியில் இருக்கும் உலகம் அனித்தியம் என்பது வந்து இந்த புத்த சாசனத்தில் அனித்தியம் கிடையாது. அப்போ அது வந்து அதை செய்பவர்கள் வெளியில் உள்ள பொருள், வெளியில் உள்ள நபர், வெளி உலகம் இல்லை என்று நினைத்து கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தும் சமத்த தியானத்துக்குத்தான் அது போகிறது. வெளியில் இல்லை, அது அனித்தியம் என்று நினைத்து கொண்ட போது அப்போ அவர் வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடையும் ஒரு சுபாவத்துக்கு அவர் வருகிறார். அதாவது மனதின் மாயைக்கில் மாயையிலிருந்து மனம் ஓடி திரிந்து கொண்டிருக்கிறது. அந்த ஓடி திரிந்து கொண்டிருக்கும் மனதிலிருந்து அவர் கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பாட்டை வைத்து கொள்கிறார். மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இருக்கிறார். அப்போ அவர் இருக்கிறார். அப்போது அப்போ அவர் இருப்பது ஆத்ம துஷ்டியில், அவர் அந்த சமத்த தியானத்தில் தான் மூழ்கி இருக்கிறார். அப்போது அப்போ அதுதான் அங்கே வந்து ஒரு சமத்த தியானத்தை தான் அவர் மேற்கொள்கிறாரு. அப்போ சமத்த தியானத்துக்குள்ளே விதர்சன தியானம் கிடையாது. வெளியில் உள்ள பொருள் அனித்தியம் என்றால் அது விதர்சனா தியானம் கிடையாது, விதர்சனா அல்ல. அது மனம் உருவான விதம் பற்றி ஒரு தேடுதல் விமர்சனம் செய்பவர் தான் விதர்சனா தியானத்தை மேற்கொள்கிறார். மனம் உருவான விதம் பற்றி தேடுதலை தேடுதலை செய்யும் போது பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை, பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஏதுமே இருக்கலை. அப்போ ஏதுமே இல்லை, ஒன்றுமே இல்லை என்ற அந்த பிஞ்சு குழந்தையின் பிரபாஸ்பரமான மனது தூய்மையாகவும் இருந்தது. அப்போ தூய்மையாக இருந்தபோது அந்த குழந்தைக்கு அனித்தியம், துன்பம், அனாத்மம் என்று ஏதாவது ஒன்று இருந்ததா? ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் அங்கே அப்படி ஒன்று உருவாகி இருக்கலை. அப்போ இது உருவான விதத்தில் தான் நாங்கள் விதர்சனா தியானத்தை மேற்கொள்கிறோம். அதாவது பிறந்த குழந்தைக்கு சென்சர்கள், ஐந்து சென்சர்கள் இருந்தது, அது இயங்கியது. கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு, இந்த ஐந்து சென்சர்களும் இயங்கி இயங்கும் போது கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம். இந்த இரண்டும் தான் முதலில் இங்கே பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள் பிரதானமாக. அப்போ இது இரண்டும் ஒன்றாக இணைந்தது தான் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது, உருவானது, ஒரு உணர்வு இங்கே உருவானது.
அம்மா என்கிற போது கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம். அப்போ அது இரண்டும் இணைந்தது தான் அம்மா இருக்கிறார் என்ற உணர்வு இங்கே உருவானது. அந்த உணர்வு தான் ஆத்ம துஷ்டி, அதுதான் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. அப்போ இதுதான் மனம் உருவான விதம். அப்போ மனம் உருவான விதத்தில் நாங்கள் இதை புரிந்து கொள்ளுகிறோம். மனம் மனதில் தான் இருக்கிறது, அப்போ வெளியில் இருக்கிறார் என்று நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ பிடிப்பு தான் ஆத்ம துஷ்டி. அப்போ ஆத்ம துஷ்டியில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஆத்ம துஷ்டியில் இருந்து கொண்டு நாங்கள் வெளியில் உள்ள பொருளை அனித்தியம், துன்பம், அனாத்மம் என்று நினைத்து கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டிருப்பதனால துன்பத்தில் மேலும் வழி இங்கே கிடையாது. அப்போ துன்பத்தில் மேலும் வழி இங்கே கிடையாது. அப்போ அது வந்து அவர் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அவர் மூழ்கி இருக்கிறார். அப்போ அவர் இருப்பது ஆத்ம துஷ்டியில். ஆனால் இந்த பகவான் புத்தர் கூறும் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொள்பவர் மனதின் மாயையிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அவர் மனதிலிருந்து தான் விடுதலை அடைகிறார். அப்போ அவர் உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ இதுதான் அனித்தியம். அப்போ அனித்திய அனித்தியமானதை நாங்கள் நித்தியமாக இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ நித்தியமாக இங்கே அப்படி ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை இவர் தெரிந்து கொள்ளும்போது அனித்திய அனித்தியத்துக்கு அனித்தியம் என்ற சத்தியத்தை புரிந்து கொள்கிறார். அப்போது தான் அப்போ சத்தியத்தை புரிகிறார். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளும் போது புரிந்து கொள்ளும் போது அனித்தியமற்ற உலகம் என்பதை புரிந்து கொள்கிறார். அப்போ இங்கே தான் அனித்தியம் இருக்கிறது. இப்போ அனித்தியம் என்றால் அது துன்பம், வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு இருப்பது துன்பம் தான். நாங்கள் துன்பத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எல்லாருமே இருப்பது துன்பத்தில். ஏனென்றால் அங்கே இரண்டு உச்சக்கட்டங்கள் இருக்கிறது. இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டதில் கர்ம பூமி இருக்கிறது. அது இரண்டு உச்சக்கட்டங்களில் தான் இருக்கிறது. அதுதான் கர்ம பூமி, காம பூமி. அப்போ காம பூமியில் கர்ம பூமியில் இருப்பவர் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்களிலும் அவர் தாவி தாவி போய் கொண்டே இருப்பார். அப்போ அவர் போவது கர்ம பூமியில் கர்மாவை சேர்த்து கொண்டு. அப்போ கர்ம பூமியில் போகும் அவர் கர்மத்தை சேர்த்து கொண்டு போகும் அவர் துன்பத்தை தான் சேர்த்து கொண்டு போகிறார். அப்போ அங்கே இருப்பது துன்பம் மட்டுமே. அப்போ அனித்தியமானது நித்தியமாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அதில் அனித்தியத்தை காண்பது என்பது வந்து துன்பத்தில் மேலும் வழி அல்ல. அப்போ நிச்சயமாக உலகம் இருக்குது என்று எடுத்துக்கொண்டு அதில் அனித்தியத்தை தேடுபவர் நிச்சயமாக அவர் அனித்தியத்தை தேடலை, அவர் இருப்பது துன்பத்தில் தான், துன்பத்தில் தான் மூழ்கி இருக்கிறார். அவருக்கு தெரியல துன்ப துன்பத்தில் மேலும் வழி என்ன அப்படின்றது.
அவர் துன்பத்தில் மேலும் வழி தெரியாதவர், மனதின் மாயைக்குள் இருப்பவர், ஆத்ம துஷ்டியில் தான் இருக்கிறார். அவர் அனாத்ம தர்மத்தை காண முடியலை. அப்போ அனாத்ம தர்மத்தில் அவருக்கு பயணம் செய்ய முடியாது. அனாத்மம் என்று அவருக்கு நினைத்து கொண்டிருக்கிறாரே தவிர அனாத்ம தர்மத்தை அவர் அவரால் கையாள முடியலை. பிரத்யக்ஷம் அடைய முடியாதவருக்கு, கையாள முடியாதவருக்கு, நடைமுறைக்கு வராதவரால். அப்போ இது வந்து எல்லாமே கற்பனையில் தான் இருக்கிறது. அந்த கற்பனையில் தான் அவர் மூழ்கி இருக்கிறார். அவரின் ஆத்ம துஷ்டியில் மனதின் மாயைக்குள்ளே தான் அவர் இருக்கிறார். அவருக்கு துன்பத்தில் மேலும் வழி கிடையாது. அப்போ இதே போல் தான் சமத்த தியானத்தை மேற்கொள்கிற அனைவருமே இந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மூழ்கி இருக்கிறார்கள். பந்தை தண்ணீருக்குள் அழுத்தி பிடித்து கொண்டிருப்பதைப் போல அந்த மனதை ஒரு நிலைக்குள் வைத்து கொண்டு அதை மூழ்கி இருக்கிறாங்க. அப்போ அதில் நாங்கள் பந்தை கையை விட்டுட்டோம்னு சொன்னால் பந்து மேலே வந்துவிடும். இப்போ இதே போல தான் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மூழ்கி இருக்கும் அனைவரும் ஆத்ம துஷ்டியில் மூழ்கி இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் என்றைக்கு இதை கைவி விடுகிறார்களோ அவருக்கு மீண்டும் கர்மா பூமி இருக்கிறது. கர்ம பூமியில் அவர் காம பூமியில் அவர் பிறப்பார். அவருக்கு மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்பதை போல ஈகோவின் காரணமாக அவர் பிறப்பு சம்பவம் நடக்கிறது. ஆணவத்தின் காரணமாக அவருடைய பிறப்பு சம்பவம் நடக்கிறது. ஆணவம் இருக்கும்போது அவர் நாய் குரங்காகவோ, ஆணகம் ஆணவம் அதிகமாக இருக்கும்போது நாயாகவோ அவருடைய பிறப்பு சம்பவம் நடக்கும். இப்போ இதுதான் கர்ம பூமியின் சுபாவம். ஆனால் இந்த சத்தியத்தை கேட்டு இதை தெரிந்து புரிந்து கொள்பவர், மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்வார். அவர்தான் அவர்தான் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடையும். ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து அனாத்ம தர்மத்தை புரிந்து கொண்டு சத்திய தர்மத்தோடு இணைந்து செயல்படும் இவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து ஆத்ம சமிக்கையிலிருந்தும் விடுதலை அடைந்து அனாத்ம தர்மத்தில் இணைந்து இவர் செயல்பட்டு நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த சத்திய தர்மத்தை கேட்டு மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டு மனதின் மாயையை நாங்கள் புரிந்து கொள்வோமானால் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து ஆத்ம சமிக்கையிலிருந்தும் விடுதலை அடைந்து அனாத்ம தர்மத்தோடு நாங்கள் இணைந்து புத்த சுபாவத்தை அடைவோம். ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து நிர்வாணம் அடைவோம் என்பது பகவான் புத்தரின் வாக்கு. இப்போ இந்த சத்திய தர்மத்தை நாங்களும் கேட்டு இதை அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்தி நடைமுறைக்கு வந்து பார்த்தால் நாங்கள் விதர்சனா தியானத்தில் தான் இருக்கிறோம். விதர்சனா தியானத்தை தான் மேற்கொள்ளுகிறோம். அப்போ மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நாங்கள் மனம் என்பது வந்து எங்கேயும் இருப்பது கிடையாது. மனம் என்று இங்கே ஒன்று கிடையாது. மனம் என்பது வந்து ஒரு சென்சர் மட்டும்தான். கண் என்பது வந்து ஒரு சென்சர், காது என்பது வந்து சென்சர், மூக்கு என்பது, நாக்கு என்பது, உடம்பு என்பது வந்து ஒரு சென்சரை போல மனம் என்பதும் ஒரு சென்சர் தான். அப்படி ஒன்று இங்கே எங்கேயும் கிடையாது. மனம் என்று இங்கே ஒன்று இல்லை. இந்த ஐந்தும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. மனது என்பது தான் ஆத்ம துஷ்டி. அந்த ஆத்ம துஷ்டியில் தான் நாங்கள் இன்றைக்கு உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி ஒன்று இங்கே இல்லை. அப்போ அந்த இதை சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது மன மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்ளும் போது மனதின் மாயிலிருந்து நாங்கள் விடுதலை அடைகிறோம். ஆத்ம துஷ்டியிலிருந்து, ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து நிர்வாணம் அடைகிறோம். அந்த நிர்வாண சுவையை தான் இந்த உலகத்துக்கே பகவான் புத்தர் அவர்கள் வழங்கினார்கள். அதை புரிந்து கொள்ள, அதை பெற்றுக்கொள்ள நாங்கள் சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சத்தியம் என்பது வந்து ஒன்றுதான். அதுதான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். மனம் உருவான விதம் பற்றி சத்திய கிருத்திய கிருத்தக் என்று மூன்று தி திபரிவட்டங் தேவத சாக்காரங் என்று மூன்று வடிவங்களை இங்கே கூறினார்கள். இது வந்து முறையோடு செய்ய வேண்டிய காரியம். முறையோடு முறைப்படி நாங்கள் செல்ல வேண்டிய ஒரு பயணம் இருக்கிறது. இது வந்து பொரு பொருத்தமாக இருக்க வேண்டும். ந முதல் நிலை, நடுநிலை, இறுதி நிலை என்ற பொருத்தமான ஒரு முறையை தான் பகவான் புத்தர் அவர்கள் உலகத்துக்கு வழங்கினார்கள். முதல் நிலையானது மனம் உருவான விதம். இரண்டாம் நிலை மனதின் மாயிலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்வது. மூன்றாம் நிலை முற்று முழுதாக விடுதலை அடைந்த உணர்வு அற்ற சுபாவத்தோடு புத்த சுபாவத்தை அடைவது. புத்த புத்த சுபாவத்தை அடைந்தவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. காம பூமி, ரூப்பு பூமி, அருப்பு பூமி என்ற மூன்று உலகத்திலிருந்தும் விடுதலை அடைந்து ஸ்ராவக்கு புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து அவர் நிர்வாணம் அடைவார். அப்போ அவருக்கு உலகம் இல்லை என்றால் அவரும் இல்லை. அப்போ அவருக்கு மரணம் இருக்கிறதா? மரணமும் இல்லை. மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த விமோச்சனம் அடைந்த ஸ்ராவக்க புத்தர் இவர் தான். அப்போ இவர்தான் புத்தரின் பிள்ளை. நாங்களும் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டு நடைமுறைக்கு வந்தால், நடைமுறைக்கு வந்து இதை கையாண்டு பிரத்யக்ஷம் அடைந்த சுபாவத்தோடு நிர்வாணம் அடைவோம். அப்போது ஆத்ம துஷ்டி இங்கே கிடையாது. அனாத்ம தர்மம் இதுதான். அனாத்ம தர்மத்தில் இணைந்த நாங்கள் எங்களுக்கு துன்பம் கிடையாது. இப்போ துன்பத்தில் மீளும் வழி, மனதில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியைத்தான் வகை வலியுறுத்தினார்கள். அந்த வழியில் பயணம் செய்ய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணை.